பிரபலமான திரைப்பட பின்னணி பாடகி uma ramanan அவர்கள் இப்ப காலமாயிருக்காங்க. 69 வயசு இருக்கக்கூடிய uma ramanan அவர்கள் சென்னை அடையார்ல தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. கடந்த சில மாசமாவே உடல்நலக்குறைவால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலைமையில தான் uma ramanan அவர்கள் நேத்திக்கு காலமாயிருக்காங்க. அவங்களுடைய மறைவு செய்தியை கேட்ட இசை ரசிகர்கள் மற்றும் திரைப்பிரபலங்கள் பல பேரும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. கடந்த 1980வது வருஷம் வெளியான நிழல்கள் திரைப்படத்துல இடம்பெற்ற பூங்கதவே தாழ்த்திரவாய் இந்த பாடல் மூலமா அவங்க திரையுலகத்துல அறிமுகமானாங்க. அந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜா தான் இசையமைச்சிருந்தாரு. தீபன் சக்கரவர்த்தியோட இணைஞ்சு இந்த பாட்டை அவங்க பாடியிருந்தாங்க. கேளடி கண்மணி, தூறல் நின்னு போச்சு, வைதேகி காத்திருந்தால், தில்லுமுள்ளு, பன்னீர் புஷ்பங்கள், முதல் வசந்தம், ஒரு கைதியின் டைரி, புதுமை பெண், தென்றலே என்னை தொடு, திருப்பாச்சி உட்பட பல்வேறு படங்கள்ல இவங்க பின்னணி பாடல்களை பாடியிருக்காங்க. MS Viswanathan, Ilaiyaraaja, வித்யாசாகர்னு பல பேருடைய இசையில இவங்க பாடல்களை பாடியிருக்காங்க. எளிமையான உருவம், தனித்துவமான குரல், இதுதான் இவங்களுடைய அடையாளமாவே இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 6000க்கும் மேற்பட்ட மேடைகள்ல இவங்க இசை கச்சேரியை நடத்திருக்காங்க. இவங்களுடைய கணவரான ரமணன் அவர்களும் பிரபலமானவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. uma ramanan 2000வது வருஷத்துக்கு அப்புறமா சினிமாவில பாடுறதை நிறுத்திட்டாங்க. ஆனாலும் மேடை நிகழ்ச்சிகள்ல இவங்களுடைய பிரசன்ஸ் இருந்துச்சு. சமீப காலமா உடல்நிலை குறைவால பாதிக்கப்பட்டிருந்த இவங்க 69 வயசாயிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இப்போ இறந்து போயிருக்காங்க. காலத்தால அழியாத இவங்களுடைய குரல்கள்ல வந்த பல பாடல்களை நினைவு கூர்ந்து திரைப்பிரபலங்களும் உறவினர்களும் இசை ரசிகர்கள் பல பேரும் இவங்களுடைய பாடல்களை பாடி இவங்களுக்கு இறுதி அஞ்சலியை செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. cine samugam சார்பா நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கலாம். அடுத்ததா கருமுட்டைய பாதுகாத்து வச்ச ஒரு பிரபல நடிகை இத பத்தி என்ன சொல்லிருக்காங்க அப்படிங்கறத விரிவா பார்க்கலாம். தமிழ்ல பட்டாசு, நெஞ்சில் துணிவிருந்தால், நோட்டா இந்த படங்கள்ல நாயகியா நடிச்சவங்க தான் mehreen pirzada. இவங்க தெலுங்கு மற்றும் பஞ்சாபி மொழி படங்கள்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல மெஹ்ரீன் தன்னுடைய Instagram பக்கத்துல Video ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. அதுல 2 வருஷமா யோசிச்சு கடைசியா இதை நான் பண்ணிருக்கேன். கருமுட்டைகளை பாதுகாத்து வைக்கிறத பத்தி வெளிப்படையா பேசுறத தவிர்த்துட்டு இருக்கோம். திருமணத்தையும் குழந்தை பெறதையும் தள்ளி போட விரும்பக்கூடிய பெண்கள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பின்னால வரக்கூடிய பிரச்சனைகளை தடுக்கிறதுல என்ன தயக்கம்? எல்லா பெண்களுமே இதை செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தாயாகணும் அப்படின்னு விருப்பம் இருக்கு. ஆனா கொஞ்சம் காலம் தாமதம் ஆயிருச்சு. என்னுடைய எதிர்காலத்துல தாய்மையை நான் இழக்க விரும்பல. அதனால கருமுட்டையை பாதுகாக்க வைக்க நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இதை நான் பண்ணிருக்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. மெஹ்ரீனுடைய இந்த செயலை சிலர் பாராட்டுறதோட கருமுட்டைகளை உரைய செஞ்சு அதை பாதுகாத்து வைக்கக்கூடிய தகவல்களையும் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. மெஹ்ரீனுடைய இந்த செயலுக்கான உங்களுடைய கருத்துக்களையும் uma ramanan அவர்கள் பாடின பாடல்கள்ல உங்க மனசை தொட்ட பாடல்கள் எது அப்படிங்கறதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.